வணக்கம், இது tamilvoice.com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம் சளி தொல்லையிலிருந்து எளிதில் விடுபட உதவும் சில எளிய இயற்கை வழிகள். ஒருவருக்கு சளி பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் ஒன்றுதான் காலநிலை மாற்றம். காலநிலை திடீரென்று மாறும் போது பலருக்கும் சளி பிடிக்கும். இந்நிலையில் வரும் சளி தொல்லையை தரும் வகையில் இருக்கும். சளி பிடித்தால் அதிலிருந்து விடுபட கண்ட மாத்திரைகளை எடுக்காமல் சளியை வெளியேற்ற இயற்கை வழிகளை நாடுங்கள். இதனால் சளி எளிதில் உடலில் இருந்து வெளியேறுவதோடு உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். இந்த வீடியோவில் சளி தொல்லையிலிருந்து எளிதில் விடுபட உதவும் சில எளிய இயற்கை வழிகளை பற்றி தான் காணப்போகிறோம். வாருங்கள். 1. சளியை உடலில் இருந்து வெளியேற்றுவதற்கு இஞ்சி டீ, மஞ்சள் பால் அல்லது சுடுநீர் போன்றவற்றை குடியுங்கள். மேலும் உப்பு கலந்த வெதுவெதுப்பான நீரால் தினமும் 2 வேளை கொப்பளியுங்கள். 2. கண்களுக்கு கீழே கன்னப்பகுதியில் சுடுநீரில் நனைத்த துணியால் தினமும் பலமுறை ஒத்தடம் கொடுங்கள். 3. வெங்காய சாற்றில் தேன் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் குடிப்பதன் மூலமும் தீராத சளியிலிருந்து விரைவில் விடுபடலாம்.
TV.com.
4. சளி அதிகம் பிடித்தால் மூக்கடைப்பு பிரச்சனையால் அதிகம் அவஸ்தைப்படக்கூடும். இந்நேரத்தில் ஆவி பிடியுங்கள். இதனால் சளி இளகி வெளியேற ஆரம்பித்து மூக்கடைப்பில் இருந்தும் உடனடி நிவாரணம் கிடைக்கும். 5. சளி பிடித்தவர்களுக்கு முள்ளங்கி மிகவும் நல்லது. இதில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களும் விட்டமின்களும் ஆன்டிசெப்டிக் பண்புகளும் ஏராளமாக உள்ளது. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.